பூசணி விதைகளை ஒருவர் தினமும் சாப்பிட வேண்டிய அளவு 30 கிராம். இதை நாம் அதிகமாக உட்கொண்டால் வயிற்று உப்பசம், மலச்சிக்கல், வயிற்று வலி போன்றவை ஏற்படலாம். இந்த விதைகளில் கலோரிகள் அதிகம் உள்ளன. அதாவது இதை அதிகப்படியாக உட்கொள்ளும் போது உடல் எடை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பூசணி விதைகளை பச்சையாகவோ வறுத்தோ அல்லது மற்ற உணவுகளான ஓட்ஸ், சாலட், ஸ்மூத்திகள் போன்றவற்றில் சேர்த்தோ சாப்பிடலாம். விதைகளை வறுக்கும் போது அவற்றை குறைந்த வெப்பநிலையில் எண்ணெய் சேர்க்காமலோ அல்லது உப்பு இல்லாமலோ வறுப்பது ஊட்டச்சத்துக்களை பாதுகாக்க உதவும். அவற்றை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதும் நல்லது. ஏனெனில் அவை வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தவை. சிலர் சிறந்த செரிமானத்திற்காக தேனுடன் சேர்த்து லேசாக வறுத்தும் சாப்பிடுவார்கள். உங்களால் நன்றாக மெல்ல முடியாவிட்டால் அல்லது ஜீரணிக்க சிரமப்பட்டால் அவற்றை இரவில் தண்ணீரில் சில மணி நேரம் ஊற வைத்து சாப்பிடலாம். முக்கிய குறிப்புகள்: சிறு குழந்தைகளுக்கு பூசணி விதைகளை கொடுக்கக்கூடாது. ஏனெனில் அது அவர்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுவலி, வாய்வு தொல்லை மற்றும் எடை அதிகரிப்பு ஏற்படலாம். எனவே மிதமாக உட்கொள்ளவும். நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பூசணி விதைகளை மிதமாக உட்கொள்ள வேண்டும். உடல் எடை குறைப்பவர்கள் கூட ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே பூசணி விதைகளை உட்கொள்வது நல்லது. இரவில் சாப்பிடுவதை தவிர்க்கலாம். பூசணி விதைகளை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதும் நல்லது. ஏனெனில் அவை வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தவை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.